Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் பொன்ராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஆளுநர் ஏற்கனவே கடந்த ஆண்டுகள்லையும் தமிழக அரசுடைய ஒரு மோதல் போக்குகளை பார்த்துருக்கோம். இப்போ இந்த வருஷம் சட்டமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் ஆளுநருடைய அந்த மரபுகளோடு தான் தொடங்குவாங்க. இன்றைக்கும் ஆளுநருடைய அந்த புறக்கணிப்புங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் வேலையை ஒழுங்காக செய்யாதவருக்கு எதுக்கு ஆளுநர் பதவி? இருக்குதே ஒரு வேலை, உருப்படியான வேலை. சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசு இயற்றி தரக்கூடிய உரையை வாசிக்கிறது ஒரு முக்கியமான வேலை. இது வந்து மரபு. இந்த மரபை மீறி தொடர்ந்து மீறுவதே வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காரு இந்த ஆளுநர் திரு RN Ravi. இப்போ இவருடைய பழக்கம் வந்து தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை, சட்டமன்றத்தை அவமதிப்பது என்று திட்டமிட்டு இவர் செயலாற்றி கொண்டு வருகிறார். இவர் வந்து ஒரு Governor மாதிரி செயல்படலை. அவர் வந்து ஒரு RSS பிஜேபிக்காரர் மாதிரி, ஒரு கட்சிக்காரர் மாதிரியான ஒரு செயல்பாட்டை இந்த ஆளுநர் கடைபிடித்து, அந்த ஆளுநர் பதவிக்கு, அரசியல் சாசன சட்டம் உருவாக்கி தந்த அந்த ஆளுநர் பதவிக்கு, பதவியின் மாண்பை சீர்குலைக்கக்கூடிய வகையில் இந்த ஆளுநர் ரவி, RN Ravi செயல்பாடு தொடர்ந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர் மாதிரி தொடர்ந்து வந்து இதை பண்ணிகிட்டே இருக்கார். எனவே இனிமேல் இவரை அழைப்பது பொருத்தமாக இருக்காது. இந்த மரபை தமிழக அரசு மீற வேண்டும். ஆளுநர் இல்லாத உரையை சபாநாயகரை வைத்தே படித்து, இவர் எதுக்கு கூப்பிட்டு வச்சுட்டு இவர் வருவார், இவருக்கு ஒரு ஜனகணமன வச்சு அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் வந்து தேசிய கீதம் பாடி இவரை வரவேற்று சல்யூட் அடித்து இவரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போய் இவர் உடனே தமிழ் தாய் வாழ்த்து பாடின உடனே தமிழ் தாய் வாழ்த்து அவமதிச்சுட்டு இவர் வெளியே போவார். இவரை வச்சுக்கிட்டு நம்ம சட்டமன்றம் நடத்துறது எப்படி நடத்துறது? அப்போ இவரை கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி முதல்வர் இயற்றிய தீர்மானத்தின்படி இனிமேல் வந்து ஆளுநர் இல்லாத சட்டசபையை நடத்துவதற்கு மரபை மாற்ற வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஆளுநருடைய குற்றச்சாட்டு முதலீடுகள் வந்திருக்குன்னு சொல்றீங்க, அது அப்படியெல்லாம் எதுவும் இல்லாவே இந்த இல்லாத ஒன்றையெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமர்சனங்களையும் வைக்கிறார்.
என்னது
முதலீடுகள் சம்பந்தமாக இல்லாத ஒன்றையெல்லாம் இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனங்களை வைக்கிறாரு.
என்ன விமர்சனம் வைக்கிறாரு?
ஆளுநருடைய முதலீடுகள் பற்றியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க, இல்லாத ஒன்றையெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது நான் அதை செய்யணுமா?
இல்லாத ஒன்றுன்னு இவருக்கு எப்படி தெரியும்? இவர் யார்? இவருக்கு என்ன டேட்டா இருக்குது? கவர்மெண்ட்டு தான் எனக்கு டேட்டா கொடுக்கும். கவர்மெண்ட்டு கொடுக்குற டேட்டா தானே நீ படிக்கணும். இவருக்கு என்ன டேட்டா இருக்கும்? இவர் மாதிரி திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசினது இவருக்கு தெரியுமா? அவரு திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசினவர் இவர் தானே? இவர் தானே பூசினார்.
அது எப்படி எதை எதை தெரிஞ்சுக்கிட்டு பூசினார்? தமிழ்நாடு அரசுன்னு பேர் மாற்றிருக்கு. தமிழ்நாடு அரசு அண்ணாதுரை வந்து பேர் மாற்றிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தமிழ்நாடுன்னு பேர் மாற்றிருக்காரு. அதை தமிழகம்னு பேர் மாற்றினது யார்? இந்த இவர் தானே மாற்றினார். எந்த அடிப்படையில் மாற்றினார் இவர்? எந்த டேட்டா வச்சு மாற்றினார்?
ம். ம்.
புஷ்ப விமானம் தான் பறந்துச்சு அப்படின்னு இவர் தானே சொன்னார். எந்த டேட்டா வச்சு சொன்னார்?
ம்.
இவருக்கு என்ன சயின்டிஃபிக் எவிடன்ஸோட வச்சு சொன்னார்? அதை திராவிடம்ன்ற சித்தாந்தமே இல்லைன்னு சொல்கிறாரு. எந்த டேட்டா வச்சு இவர் சொன்னார்?
ம்.
இதெல்லாம் சொல்கிறதுக்கு அவங்களுடைய கவர்மெண்ட்டை அப்பாயின்ட் பண்ணியிருக்கு. கவர்மெண்ட் வந்து இத்தனை லட்சம் கோடியை முதலீட்டாக கொண்டாந்துருக்கேன்னு சொல்லி டிஐபிஆரில் வந்து வெப்சைட்டில் போட்டிருக்கு, கொடுத்துருக்கு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. இதில் 70 to 80% turn over ஆகிருக்கு, பணம் உள்ளே வந்திருக்கு, எம்ஓயு உள்ளே வந்திருக்கு.
ம்.
கவர்மெண்ட்டை கேட்டால் டேட்டா கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்.
எந்த டேட்டா இல்லை அப்படின்னா உனக்கு முதல்ல ஒழுங்காக சர்ச் பண்ணி டேட்டா கூட எடுக்க தெரியல. நீ எல்லாம் என்ன Governor?
ம்.
பப்ளிக் டொமைனில் இருக்க டேட்டா கூட உனக்கு எடுக்க தெரியலையா? அப்புறம் நீ என்ன Governor? நான் எடுத்து காமிக்கவா?
ம். ம்.
நான் எடுத்து காமிக்க ஆதாரபூர்வமான டேட்டா நான் எடுத்து காமிக்கவா? 12 லட்சம் கோடி இவங்க சொல்கிறாங்களா, 12 லட்சம் கோடி வந்திருக்கு.
ம்.
12 லட்சம் கோடியில் 80% வந்து எம்ஓயு சைன் பண்ணதில்லை. 12 லட்சம் கோடி எம்ஓயு சைன் பண்ணதில்ல 80% வந்து பணம் உள்ளே வந்தாச்சு.
ம். ம்.
போய் டிஐபிஆர் வெப்சைட், டிஐபிஆரில் கேளு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கேளு. வளர்ச்சி க்ரோத் வந்து 11.19% க்ரோத்துன்னு சொல்லி உங்ககிட்ட இருக்க நிதி ஆயோக்கு தானே, உங்கள் பிரைம் மினிஸ்டர் இருக்க நிதி ஆயோக்கு தானே சொல்லியிருக்கு. அதுவும் இல்லைன்னு சொல்லுவார் அவர் Governor.
ம்.
உனக்கு என்ன, நீ Governor வேலை பார்க்குறியா? நீ என்ன, உனக்குன்னு அடிப்படை டேட்டாவும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல, டேட்டா எங்கே எடுக்கிறதுன்னு தெரியல, உனக்கு கீழே ஐஏஎஸ் ஆஃபீஸர் வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல, அவன் ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கானா இல்லையான்னு தெரியல, உனக்கு செக்ரட்டரியாக வச்சிருக்கவன் உருப்படியான ஒரு ஐஏஎஸ்ஆன்னு தெரியல, நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு தான் வந்தியான்னு கூட தெரியல, இந்த டேட்டா கூட உனக்கு தெரியல அப்படின்னா நீ எப்படிப்பட்ட ஒரு அறிவிலியாக இருக்கேன்றத நீ இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் நீ எக்ஸ்போஸ் ஆகி தானே போயிருக்க நீ.
ம். ம். இல்லை, தொடர்ந்து தமிழக அரசும் ஆளுநருக்குமான இந்த மோதலுங்கிறது தமிழ்நாட்டுக்கான அந்த வளர்ச்சி திட்டங்களை ஒரு மோதல் போக்கு மத்திய அரசோட இது மாதிரி ஏற்படுத்திக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடாதா?
தமிழ்நாடு எங்கே மோதல் போக்கு ஏற்படுத்துது? நீ தான் எல்லா பில்லையும் இப்போ பெண்டிங்கில் போடுறீங்க. Governor ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு சட்டமன்றத்தில் இயற்றி அனுப்பக்கூடிய மசோதா அத்தனையும் பெண்டிங்கில் போட்டது Governor. மாநில அரசு அதனுடைய கடமையை சட்டமாக ஏற்றுது.
ம்.
அந்த சட்டத்தை கிடப்பில் போட்டு நான் என் இஷ்டத்துக்கு இண்டிபெண்ட்லி க்ளோஸ் சொன்னது யார்? Governor ஆ மாநில அரசா? யார் யாரோட மோதல் கடைப்பிடிச்சது?
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு தலையில் யாருக்கு தலையில் கொட்டுச்சு?
ம்.
Governor தலையில் கொட்டுச்சா? சீஃப் மினிஸ்டர் தலையில் கொட்டுச்சா? யார் தலையில் கொட்டுச்சு?
ம். ம்.
யாரை கண்டிச்சிச்சு?
யார் கையெழுத்தே இல்லாமல் சட்டமன்ற மசோதாக்கள் நிறைவேற்றிருந்து அனௌன்ஸ் பண்ணுச்சு? Governor உடைய தாந்தோன்றித்தனமான செயலை வந்து தானே தூக்கி எறிஞ்சு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுச்சு. பிரசிடென்ட் ரெஃபரன்ஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியல அந்த நிறைவேற்றப்பட்ட மசோதாவை. முடிஞ்சா? முடியல. சரி, நீ Governor வேலை தான் பார்க்கல, மசோதாவை அனுப்ப மாட்ற, சட்டமன்றத்தில் வந்து பேச மாட்டுறாரு. ஓகே, உரையை வந்து கொடுக்குற உரையை பேசுனது தான் வந்து சட்டம். அதில் ஒரு புள்ளியோட நீ மாற்றுறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா உனக்கு அந்த பவர் கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் என்ன எழுதி கொடுக்குதோ அதை படிக்க வேண்டிய பொறுப்பு தான் உனக்கு பொறுப்பு. பிடிக்கலைன்னா போயிட்டே இருக்கணும். ஓகே, அதையும் நிறைவேற்ற மாட்டீங்க. Governor பொறுப்பையும் நிறைவேற்ற மாட்டீங்க, மசோதாக்களையும் நிறைவேற்ற மாட்டீங்க. சரி, சான்சலராக இருக்க நீ யூனிவர்சிட்டிக்கு எத்தனை யூனிவர்சிட்டிக்கு நீ யூஜிசிலேருந்து ஃபண்டிங் வாங்கி கொடுத்துருக்க இது வரைக்கும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிக்கு இது வரைக்கும் நீ வந்த பிறகு எத்தனை யூனிவர்சிட்டிக்கு எத்தனை கோடி யூஜிசிலேருந்து ஃபண்டிங் வாங்கி கொடுத்துருக்க ஆஸ் அ சான்சலரா? சொல்லுங்கள். அண்ணா யூனிவர்சிட்டியில் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 நிறைவேற்ற சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அழுத்தம் கொடுத்து கிட்டத்தட்ட 1800 ஆசிரியர்கள் பணியிடை நீக்கத்திற்கு காரணமாக இந்த Governor இருக்கார். யார்? நான் இன்ஜினியரிங் ஸ்டாஃபு, எம்ஃபில் முடித்தவங்க முன் தேதியிட்டு 1800 ஸ்டாஃபை நீக்கியிருக்கான். 30 வருஷம் 40 வருஷம் ஒர்க் பண்ணக்கூடிய லெக்சரர்ஸை. இதுக்கு காரணமாக நீ இருந்திருக்க Governor. 23 பல்கலைக்கழகத்தில் 13 பல்கலைக்கழகத்தில் விசி அப்பாயின்ட் பண்ண முடியாமல் தடுத்துக்கிட்டு இருக்காரு. இத்தனையும் பண்ணுறது நீ எப்படி மோதல் போக்கை யார் கடைப்பிடிக்கிறது? தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை செயல்பட விடாமல் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஃபோர்ஸை அரசியல் சாசன சட்டத்தின்படி ரிமூவ் பண்ணலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு அரசியல் சாசன சட்டம் கொடுத்துருக்கு. ஏன் இன்ன வரைக்கும் மத்திய அரசு ரிமூவ் பண்ணாமல் இருக்கு இருந்தால? அப்போ மத்திய அரசு தானே, ஹோம் மினிஸ்டர் தானே, அமித்ஷாவும் மோடியும் தானே இந்த ஆளை கொண்டாந்து வச்சு எக்ஸ்டென்ஷனே கொடுக்காம இந்த Governor வேலையை பார்க்காம மாநில அரசை டிஸ்டர்ப் பண்ணுறதே தொழிலாக வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த Governor உக்கு என்னங்க மதிப்பு கொடுப்பாங்க? எவன் மதிப்பு கொடுப்பான்? என்ன மதிப்பு இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். நீ யார் வந்து Governor உரையை திருத்த சொல்கிறதுக்கு நீ யார்? இது Governor உரை நீ திருத்த சொல்கிறதுக்கு நீ யார்? Who are you? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது திருத்த சொல்கிறதுக்கு? கவர்மெண்ட் என்ன கொடுத்துருக்கோ புள்ளி வச்சா கூட நீ மாற்றுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. இந்த நிறைவேற்றுறாங்கல்ல, என்ன பண்ணுவ நீ?
Governor உரை படிக்கப்பட்டதாக சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, முடிஞ்சு போச்சு.
ம்.
கவர்மெண்ட் ஒன்று அச்சீவ்மெண்ட்டு 79 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
இல்லை, தனக்கு எந்த அதிகாரம், தனக்கு இதற்கான அதிகாரம் இல்லைன்னு தெரியும்.
என்னென்ன அச்சீவ்மெண்ட்?
இருந்தாலும் Governor இந்த விஷயத்தை தொடர்ந்து செயல்படுவதற்குரிய நோக்கம் என்ன?
அரசியல் நோக்கம்தான். அரசியல் நோக்கம், தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக அரசை செயல்பட விடக்கூடாது என்ற பிஜேபியினுடைய திட்டம்.
ம்.
பிஜேபியை தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசும் எதிர்க்கட்சியை ஆளக்கூடாது அப்படின்ற ஒரு நயவஞ்சகம், அயோக்கியத்தனம், அதிகாரம், இதை வந்து Governor மூலமாக அவங்க செயல்படுத்துகிறாங்க.
ம். ம்.
ஒரு Governor உக்கு Governor உடைய பதவிக்கே ஒரு களங்கம் அப்படின்னா RN Ravi தான் அந்த களங்கத்தினுடைய மையப்புள்ளி.
ம். சரி சார். இப்போ இன்னொரு பக்கம் இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்தினுடைய விவகாரம். தொடர்ந்து ஜனநாயகன் படம்ங்கிறது சென்சார் போர்டு விஷயத்தில் ரொம்ப இழுத்தடிப்பு வந்துகிட்டே இருந்ததை பார்த்தோம். இன்னைக்கு நீதிமன்றத்தில் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஜனநாயகன் பட விவகாரத்தில் இன்றைக்கு விஜய் அரசியல் தலைவராகவும் இருக்கிறதுனால இது அரசியலாக பார்க்க வேண்டியது இருக்கா?
விஜய்க்கே வலிக்கல, நம்மளுக்கு எதுக்கு, உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை? அவருக்கே வலிக்கலை, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
இது வரைக்கும் பேசியிருக்காப்லையா விஜய்? பேசியிருக்காப்லையா? விஜய் தானே நடிகர்
ம்.
இந்த படத்தில். விஜய் தானே கதாநாயகன் இல்லையா? வேற யார்?
ஆமாம்,
புஸ்ஸி ஆனந்தா கதாநாயகன்?
விஜய் தான்.
புஸ்ஸி ஆனந்தா, அருள்ராஜா?
விஜய் தான்.
அருண்ராஜ் IRS கதாநாயகனா, புஸ்ஸி ஆனந்தா இல்லை விஜயா கதாநாயகன்?
விஜய் தான்.
ஏன் விஜய் இது வரைக்கும் பேசலை?
ம்.
ஜனநாயகம் படத்தை சென்சார் போர்டு தடை பண்ணுறதுக்கு என்ன ரீசன்? கட்டு கொடுத்தா கட்டு கொடு, கட்டு கொடுத்தா ஓகே சொல்லிட்டாங்க, யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க வேண்டியதானே? திரும்பி உடனே அப்பீலுக்கு ஏன் போகிறான் சென்சார் போர்டு?
ம்.
அப்பீலுக்கு போய் திரும்பி இவங்க உச்சநீதிமன்றம் போய் அந்த நீ உயர்நீதிமன்றம் போன்னு திருப்பி அனுப்பிவிட்டாங்க. இங்கே உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி சீஃப் ஜஸ்டிஸுக்கிட்டையும் இன்னொரு நீதிபதிகிட்டையும் வழக்கு வந்திருக்கு, வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
நீ என்ன உன் இஷ்டத்துக்கு டேட்டு சொல்லுவியான்னு கேட்டிருக்காரு சீஃப் ஜஸ்டிஸ்.
ம்.
நாங்கள் வழக்கமாக அப்படி தாங்க சொல்லுவோம், டேட்டை சொல்லிடுவோங்க, அதுக்கப்புறம் சென்சார் போர்டு வாங்குவோங்க, இதாங்க வழக்கம் எங்கள் வழக்கம்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, நாங்கள் அகில உலகத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இதுதான் வழக்கம் எங்களுக்கு, நாங்கள் எங்கள் வழக்கப்படி நாங்கள் செஞ்சோம், ஆனால் இவங்க தடை பண்ணுறாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ கோர்ட்டுக்கு கேஸுக்கு போகாமல் இருந்திருந்தால் நாங்கள் ரெவ்யூ கமிட்டிக்கு போட்டு நாங்கள் நேரம் 20 நாளில் நாங்கள் பார்த்து கொடுத்துருப்போன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஓகே, இது ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு. இது பிஜேபியினுடைய கண்ணாமூச்சி விளையாட்டு.
ம்.
இந்த விளையாட்டுக்கு உடன்பட்டு அந்த விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி dance to the tune of Amit Shah விஜய் ஆடிட்டு இருக்காரு. நம்மளுக்கு என்ன வந்துச்சு அதை பற்றி?
இல்லை விஜய், நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட சொல்கிறீங்க பிஜேபி கேம் ஆடுது அப்படின்னு சொல்கிறீங்க. விஜய் எந்த இடத்துலையும் பாஜக எதிர்ப்ப கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் எதுவுமே செய்யாத போது பாஜக ஏதோ ஒரு வகையில் விஜய் எதிர்ப்பாக தான் நிற்கிறாரு அப்படின்றது தான் பாஜக உணர்றாங்க.
அந்த இமேஜ் கிரியேட் பண்ணதில்ல, இந்த இமேஜ் கிரியேட் பண்ணணும். அதான் மெசேஜ். இப்போ உங்களுக்கு கேட்டிங்களா இல்லையா நீங்கள்?
ம்
பாஜக எதிர்ப்பாக இருக்குது அப்படின்ற இமேஜே இப்போ உங்களுக்கு எல்லா பேருக்கும் இந்த கேள்வி வருதில்ல, உங்களுக்கு வருதில்ல அந்த கேள்வி. இந்த கேள்வி ஒரு சாதாரண மனிதனுக்கும் வரணும்.
ம்
வந்து விஜய் உண்மையாக பாஜக எதிர்ப்பில் இல்லை, அவர் பாஜக எதிர்ப்பு, பாஜக அவரை எதிர்க்குது, பாஜக ஜனநாயகம் படத்தை தடை பண்ணுது, பாஜக ஜனநாயகம் படத்தை அநியாயமாக வந்து விஜய்க்கு எதிராக செயல்படுது அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டியமைச்சு அதை எதிர்த்து இந்த ரிலீஸ் வந்த பிறகு, அதாவது படத்தை சென்சார் போர்டு கிளியர் பண்ண பிறகு விஜய் வந்து அரசியல் களத்தில் பிஜேபியை தீவிரமாக எதிர்த்து களமாடுவார், பிஜேபியை எதிர்த்து குரல் கொடுப்பார்.
ம்
அப்போ தான் குரல் கொடுப்பார். அப்போ வந்து ஜனநாயகம் படத்தை இவங்க முடக்க பார்த்தாங்க, அதையும் நான் எதிர்த்து சட்டப்படி போராடி நான் வெற்றி பெற்றேன். ஓகே, வெற்றி பெற்றேன்.
ம்.
அப்போ பிஜேபி அழிக்கப்பட வேண்டிய கட்சி, ஒழிக்கப்பட வேண்டிய கட்சின்னு இவர் குரல் கொடுப்பார். இதுதான் பிஜேபிக்கு வேணும். அது பண்ணிட்டா கிறிஸ்தவ முஸ்லீம்கள் ஓட்டுகளை பிடிச்சிடலாம் டிஎம்கேன்றது.
சரி, இது எல்லாமே ஒரு பிளானிங்காக செய்கிற மாதிரி சொல்கிறேன்.
அந்த பிளானிங் தான். அந்த பிளானிங்கை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து இது இது ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இயங்குது. பிஜேபியில் ரெண்டு குரூப் இயங்குது.
ம்
ஒரு குரூப் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆல்ரெடி ஏடிஎம்கேட்ட 20% இருக்குது, பிஜேபிட்ட என்டிஏட்ட 18.5% இருக்குது, 38.5% இருக்குது, தேமுதிக வந்தால் 3%, 41% இருக்குது.
ம் ம்
இருந்துச்சு அப்படின்னா விஜய் வந்தார்னா அவருக்கு 20% இருக்குது, 27% இருக்குன்னு இந்த வலதுசாரி குரூப்பு பத்திரிகையாளர்கள், வலதுசாரி பத்திரிகைகள், வலதுசாரி ஊடகங்கள் எல்லாம் விஜய் வந்து ஏற்றி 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 வச்சுருக்காங்க. இவருக்கு இத்தனை சர்வே இருக்குது, இவர் இவ்வளவு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு.
ம்.
இந்த செல்வாக்கு ஏன் கிரியேட் பண்ணுறான்னா, பெர்செப்ஷன் கிரியேட் பண்ணுறான்னா, இவங்க 3 பேர் சேர்ந்துட்டா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற நம்பிக்கையை மக்கள் மனதில் கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணிட்டா இந்த 3 பேர் சேர்ந்தால் 60% வந்துடும். அப்போ திமுக தானாக தோற்று போயிடும், 40%, இவங்க 60%, இவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி எஸ்ஐஆர் இவிஎம்ஐ வச்சு அமித்ஷா இந்த கேமை வின் பண்ணிடுவார். இதுதான் அவங்களுடைய கேம் பிளானு.
இல்லை, நீங்கள் சொல்ல வர்றது கடைசியில் பார்த்தா ஒரு பாஜகவுடைய பி டீம் மாதிரி நீங்கள் சொல்ல வரீங்க.
பாஜக பி டீம் எல்லாம் இல்லை, டைரக்ட் டீம் தான் அது. பி டீம் என்ன பி டீமு? பாஜக ஏங்க கூட
திமுக கொள்கை எதிரின்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. அப்புறம் எப்படி சார் அந்த
இல்லை கொள்கை என்னங்க கொள்கை? எந்த கொள்கை எதிர்த்தார் இவர்? எந்த கொள்கை எதிர்த்தார்?
தமிழ்நாட்டு அரசியலுங்க திமுக தானே, திமுக தானே ஆளுங்கட்சி.
எந்த கொள்கை எந்த கொள்கை எதிர்த்து போராடினார்? திருப்பரங்குன்றத்தில் கொள்கை எதிர்த்து போராடினாரா? கொள்கை எதிரி எதிர்த்து போராடினாரா?
ம்.
எந்த சிஏ எதிர்த்து போராடிட்டாரா?
சொல்லுங்கள், எந்த கொள்கையை எதிர்த்து போராடினாரு?
தமிழ்நாட்டில் அரசியலுங்க,
ஃபார்ம் பில்லை எதிர்த்து போராடிட்டாரா?
தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுக தானே.
என்ன திமுக? சரி, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுக தான். அந்த ஆளுங்கட்சி செயல்பட விடாமல் செய்கிறது யார்? மத்திய அரசு தானே எல்லாத்தையும் செய்யுது.
ம்.
நாளைக்கு யூனிவர்சிட்டியெல்லாம் தூக்குறானே, அது யார் எடுத்து தூக்குறது? எல்லா யூனிவர்சிட்டி ஆக்டையும் செயலிழக்க வைத்து விக்சித் பாரத் சிக்ஸியா அதிஷ்டான்னு ஒரு பில்லை கொண்டாந்துருக்கான், தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இது கொண்டாந்தது யார்? மத்திய அரசு. ஸ்டேட் போர்டு, மாநில அரசு, மாநில அரசுடைய நிதியால் உருவாக்கப்பட்ட எந்த பல்கலைக்கழகமும் இனி இயங்காது.
ம்.
திமுக தான் ஆளுது. ஆனால் ஆள விடாமல் செய்கிறது யார்? யார்?
ம்.
ஒன்றிய அரசு. NEP 2020 ஏற்றுக்கலைன்னா உன் கல்வி நிதியை நான் தரமாட்டேன், சர்வ சிக்ஷா அபியான் நிதியை, சமஸ்கிருத சிக்ஷா அபியான் நிதியை 3500 கோடியை தரமாட்டேன்னு சொல்கிறது யார்? யார்?
ம். மத்திய அரசு.
மத்திய அரசு. அப்போ மத்திய அரசு ஆளலையா? திமுக தான் ஆளுதா?
ம்.
மத்திய அரசு தானே எல்லாத்தையும் நடத்துது இங்கே.
ம்.
ஆளுநரை வச்சுக்கிட்டு எந்த பிள்ளையும் பாஸ் பண்ண விடாமல் தடுக்கிறது யார்? மத்திய அரசு தானே. 23 யூனிவர்சிட்டிக்கு அப்பா வைஸ் சான்சலர் போட முடியல, ஆளுநர் தடை பண்ணுறாரு. யார் பண்ணுறது? மத்திய அரசு பண்ணுதா இல்லை திமுக பண்ணுதா?
ம்.
சொல்லுங்கள், யார் பண்ணுறது?
ம். மத்திய அரசு.
மத்திய அரசு பண்ணுது.
ம்.
மெட்ரோ செகண்ட் பேஸ் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு பணம் தராமல் இன்னும் இழுத்தடிச்சிட்டு இருக்க. 50-50% ஷேருக்கு ஒட்டுமொத்த பணத்தையும் தமிழ்நாடு அரசு போட்டு செஞ்சிருக்கு.
ம்.
தமிழ்நாடு அரசுடைய நிதியிலேருந்து செஞ்சிருக்கு. அந்த பணத்தை இன்னும் ரிலீஸ் பண்ணலை. இந்த அறிக்கையில் கூட கேட்டிருக்காரு சீஃப் மினிஸ்டர்,
ம்.
ஏன் கொடுக்கலன்னு கேட்டிருக்காரு, எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டிருக்காரு. இது யார் பண்ணுறது? மத்திய அரசு தானே பண்ணுது.
ம்.
திமுக தான் ஆளுது.
ம்.
ஆனால் ஒட்டுமொத்த கண்ட்ரோல் பண்ணுறது யார்? மத்திய அரசு தானே. அப்போ அந்த அரசை எதிர்த்து நீ என்ன கேள்வி கேட்டிருக்க இது வரைக்கும்? என்ன பாலிடிக்ஸ் பண்ணியிருக்க நீ? என்ன பாலிடிக்ஸ் பண்ணியிருக்க இது வரைக்கும்?
ம்.
திமுக தான் ஆளுது, திமுக தான் ஆளுதுன்னா அதை எதிர்த்து நீ என்ன கேள்வி கேட்டிருக்க?
ம்.
என்ன நீ அரசியல் பண்ணியிருக்க? உனக்கு அரசியலும் புரியலை, கொள்கை எதிரினாலும் என்னன்னு தெரியல, எந்த கொள்கையும் எதிர்க்கவும் தெரியல. ஓகே, ஓன் படத்துக்கு ஜனநாயகம் படத்தவே தடுத்து வச்சுருக்கான்.
ம்.
சிபிஐ கேஸை பார்த்து பயந்து போய் நீ வாய் திறக்காமல் உட்காந்துருக்க.
ம்.
நாளைக்கு ஒரு பிரச்சனைனா என்ன குரல் கொடுப்ப? ஓன் படத்துக்கே உன்னால் குரல் கொடுக்க முடியல.
அப்படியெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கா?
ஆமாம், நீ பணம் வந்துருச்சு, உனக்கு பணம் வந்துருச்சுல, தயாரிப்பாளர்லேருந்து
கேஸ்ல அது அதை பட நிறுவனம் பார்க்குறாங்கன்னு பார்க்க மாட்டாங்களா?
பணம் வாங்கிட்டே நீ? வாங்கினே வாங்கலையா?
ம்.
வாங்கிட்டேல? வாங்கிட்டேன். நீ படம் வெளியிட்டான்னா வெளியிட்டா அப்படின்னா போனால் எனக்கு என்ன? நீ படுத்துட்டே இப்போ நீ ஜனநாயகம் படத்துக்கு குரல் கொடுத்தியா? இல்லை உன் கட்சி பேசா? எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, எல்லாரும் ஊடகங்கள்லாம் பேசுகிறாங்கல்ல, நீ பேசுனியா?
ம்.
நீ தானே நடிச்ச. 41 பேர் செத்தது உன்னை பார்க்க வந்து செத்தான். அதவே வந்து எவனுங்க பார்க்க வந்து செத்தான். செந்தில் பாலாஜி குற்றவாளின்னு சொல்லிட்டு தர்றாங்களே அவங்க, எப்படி இவன் வந்து பொறுப்பேற்பான்?
இல்லை, அவர் எதுக்கா பொறுப்பேற்கணுங்கிறதுனா தவெகவுடைய வாதம். விசாரணை போயிட்டு இருக்கு, முடிவுல தானே தெரிய வரும்.
என்ன விசாரணை போயிட்டுருக்கு? என்ன முடிவு? யாரை பார்க்க வந்து செத்தாங்க? செந்தில் பாலாஜியை பார்க்க வந்து செத்தாங்க? இல்லை புஷியானதை பார்க்க வந்து செத்தாங்களா? யாரை பார்க்க வந்து செத்தாங்க?
ம். ம்.
என்ன விட்னஸ் சமனுங்க? என்ன விட்னஸ் சமனு?
ம்.
புஷியானந்த் ஏற்பாடு பண்ண கூட்டத்துக்கு ஆதவர்ஜுனா வந்து கலந்துக்கிட்ட கூட்டத்தை மேற்பார்வை பண்ணுறதுக்கு இவர் பஸ் மேலே ஏறி நின்று மேற்பார்வை வந்தார். இவர்
ம்.
விட்னஸ் சமன் அனுப்புகிறான் சிபிஐ.
ம்.
யாரை பார்க்க வந்த கூட்டம்? கூட்டம் யாரை பார்க்க வந்துச்சு?
ம்.
27,000 பேர் ஏற்கனவே ஸ்டாட்டிக் கிரௌட் நிற்கிறான். 7,000 பேரை கூட்டிகிட்டு வந்து மோதுற நீ.
ம்.
போலீஸ் எச்சரிக்கை 3 கிலோமீட்டருக்கு முன்னால் எச்சரிக்கை பண்ணுறான், அதையும் மீறி வந்து மோதுற. அதை மீற சொன்னது யார்? நீயா? புஷியானந்தா? இல்லை ஆதவர்ஜுனாவா? இல்லை நிர்மல்குமாரா? இல்லை ராஜமோகனா? இல்லை வந்து செக்யூரிட்டியா? இல்லை டிரைவரா? யார் சொன்னது?
ம். இல்லை, குற்றப்பத்திரிகையிலே விஜயோடைய பேர் வரும் அப்படின்ற மாதிரி சில செய்திகளை கசிய விடுறாங்க. தவெக முழுமையாக மறுக்கிறாங்க.
ஏங்க குற்றவாளியாக வந்தாங்க, 1ஆம் நம்பர் தாங்க, A1 தானேங்க. உன்னைய பார்க்க வந்தானுங்க, எல்லாமே நடந்திருக்கு வித்தவுட் நோயிங்க. உனக்கு இங்கே பாருங்க, சட்டப்படி என்ன இது? என்ன கல்பபிள் ஹோமிசைடு, மர்டர் கிடையாது. It's not a murder, culpable homicide.
ம். ம்.
Culpable ஹோமிசைட்னா என்னது?
ம்.
ஒரு ஸ்டாம்பீடு நடக்க போகுது, இந்த கூட்டத்தில் க்ளவுட் பஸ்ட் ஆயிரும் என்று போலீசார் எச்சரிக்கையை மீறி நான் போயே தீர்வேன் என்று நோயிங்லி வித்தவுட் இன்டென்ஷன், நான் போனால் அங்கே உயிரிழப்பு ஏற்படும், ஆனால் உயிரை கொல்லணுன்ற எண்ணம் கிடையாது, ஆனால் போனால் உயிரிழப்பு ஏற்படும் என்று தெரிந்து கொண்டே ஒரு செயலை ஒருத்தர் செய்தால் அதுக்கு பேர் கல்பபிள் ஹோமிசைடுன்னு பேர்.
ம். ம்.
செக்ஷன் 304A படி 2 வருஷம் இம்ப்ரிசன்மெண்ட்டு வித் ஃபைனு, இல்லைன்னா both, either fine or imprisonment, இல்லைன்னா ஃபைன் ப்ளஸ் இம்ப்ரிசன்மெண்ட் போத்.
ம். ம். இல்லை, இந்த சிபிஐ அமைப்புங்கிறது ஒரு தனிச்சையான ஒரு அமைப்பு. அதை அரசியலோட பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பல பேர் இதை வச்சு பாஜக மிரட்டுகிறது விஜய் அப்படின்றாங்களே, இது அந்த கோணத்தை அரசியலோட பார்க்க வேண்டியது இருக்கா?
என்ன சிபிஐ என்ன யாராவது சொன்னால் நம்புவாங்க? சிபிஐ வந்து தன்னிச்சையான அமைப்புன்னு சொன்னீங்கன்னா நம்ப முடியுமா? சிபிஐ வச்சு தானே சுபந்த அதிகாரியை பிடிச்சாங்க, சிபிஐ வச்சு தானே சிண்டையை தூக்குனாங்க.
ம். இல்லை, உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் எஸ்ஐடியில் அமைச்சு தானே போட்டிருக்காங்க.
அந்த நீதிபதி யார்? அந்த நீதிபதி யார்? அந்த நீதிபதி யார்? அந்த நீதிபதி யார் சொல்லுங்கள். பல்கிஸ் பானு கொலை வழக்கில் குற்றவாளியாக தண்டனை பெற்றவர்களை விடுவிச்ச ஒரு ஆள் தானே அந்த நீதிபதி.
இவங்க பிஜேபி நீதிபதி தானே அவங்க,
ம்.
அந்த நீதிபதி தானே போட்டிருக்கான் சொல்லுங்கள்.
ம்.
ஏங்க, ஒரு மகேஸ்வரின்ற நீதிபதி முத நாள் தீர்ப்பு கொடுக்குறாரு. விஜய் கேஸை வந்து 3 பேர், 3 பலியானவர்கள் 3 பேர் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, சிபிஐ வேணும் வழக்கு வேணும்னு கேட்டு அப்படின்னு சொல்லி போடுறாரு. அதில் 2 பேர் ஃபேக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
ஒரு ஆள் சொன்னால், ஒரு ஆள் சிபிஐ விசாரணை கேட்டால் அதுக்கெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு 2 நாள் கழித்து உத்தரப்பிரதேச வழக்கில் தீர்ப்பு சொல்கிறாரு அதே மகேஸ்வரி நீதிபதி. இந்த இந்த வழக்கில் வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிடுறாரு. என்னங்க கான்ட்ரடிக்ஷனு? இதுலன்னு தெரிய வேணாமா இது பிஜேபியினுடைய சித்த விளையாட்டுன்னு?
ம்.
சரி, புதுக்கோட்டைக்கு வராரு, அமித்ஷா வராரு. அமித்ஷா யார்?
மத்திய உள்துறை.
Home minister.
ம்.
ஹோம் மினிஸ்டர் கீழே சிபிஐ யார் கீழே இருக்குது?
ம்.
யார் கீழே இருக்குது?
பிஜேபி.
ஹோம் மினிஸ்டர் கீழே இருக்குது. அங்கே அந்த மீட்டிங்கில் தமிழ்நாடு பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு?
ம்.
என்ன சொல்கிறாரு? இந்த கரூர் சம்பவத்தில் 41 பேர் மரணத்தில் விஜய் குற்றவாளி இல்லை, செந்தில் பாலாஜி தான் குற்றவாளி. யாரை வச்சுக்கிட்டு சொல்கிறாரு?
ம். அமித்.
அமித்ஷா வச்சுக்கிட்டு சொல்கிறாரு.
ம்.
அவர் கீழே என்ன இருக்குது?
சிபிஐ.
சிபிஐ இருக்குது. அந்த சிபிஐ யார் கண்ட்ரோலில் இயங்குது? அமித்ஷா கண்ட்ரோலில். இந்த நயினார் சொல்கிறத கேட்டுட்டு அமித்ஷா தலையாட்டிட்டு உட்காந்துருக்காரு.
ம்.
நீங்கள் வந்து இங்கே நியாயம் கிடைக்கும், சிபிஐ வந்து அரசியல் இல்லைன்னு சொல்லி நான் சொன்னால் எவனா நம்புறவன் வந்து யாராவது நம்ப முடியுமா?
சார், பாஜகவுடைய
கேப்பையில் நெய் வடியுதுன்னு யாராவது நம்புவாங்களா?
சார், பாஜகவுடைய நோக்கம் என்ன? ஒரு பக்கம் திரைப்படம், ஒரு பக்கம் கரூர் வழக்கு, சிபிஐ. இப்போ பாஜகவுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் விஜய் விஷயத்தில்?
பாஜக நோக்கம் வந்து அண்ணாமலையை வச்சு செல்ஃப் எடுக்கலாம் வண்டி, எடப்பாடியை வச்சு ஜெயிக்க முடியாது. இப்போ வந்து திமுகவுடைய ஓட்டை குறைக்கணும். திமுக ஓட்டை குறைக்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு வந்து ஒன்று, விஜய் என்டிஏ AIADMK கூட்டணிக்கு வரணும். அப்படி வந்தால் பொதுமக்கள் ஓட்டு விஜய்க்கு வரக்கூடிய நார்மலாக கிடைக்கக்கூடிய 5% ஓட்டு வச்சுருக்காரு விஜய். அந்த 5% ஓட்டு கூட வராது பிஜேபி கிட்ட சேர்ந்தா.
ம்.
ஆனால் அதே இது வந்து பிஜேபி எதிர்த்து, பிஜேபி ஜனநாயகம் படத்துக்கு எதிராக இருக்குது, சிபிஐ வச்சு விஜயை வந்து மிரட்டுது அப்படின்ற தகவல்லாம் வெளியே கசிய விட்டு வந்துச்சுன்னா அதன் மூலமாக விஜய் வந்து இந்த ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆன உடனே வீராவேசமாக பிஜேபி எதிர்த்து பேசுவார். பேசின உடனே பாரு பிஜேபி வென்று விட்டார், சட்டப்படி வென்று விட்டார் விஜய், பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி படைத்தவர் விஜய் தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அப்பாவி கிறிஸ்தவ முஸ்லீம்கள் வாக்குகளை,
இல்லை, திட்டமிட்டு விஜய் பாஜக வளர்க்குதுன்னு சொல்ல வரீங்க.
தலித் கிறிஸ்தவ வாக்குகளை பிரித்து திமுகவினுடைய ஓட்டு சதவீதத்தை குறைப்பதற்கு தான் இந்த வேலை நடக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்ல வர்றது பாஜக திட்டமிட்டு வளர்க்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
திட்டமிட்டு ஆமாம் வளர்க்குது, திட்டமிட்டு தான் வளர்க்குது.
விஜயை வளர்க்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை
ஏன்னா அவங்க முயற்சி பண்ணாங்க, ரஜினிகாந்தை வர கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க, முடியல, தோத்துட்டாங்க.
இல்லை, இன்னொரு சந்தேகம் என்ன வருதுன்னா, இப்போ காங்கிரஸ்லேருந்து தான் திமுக இருக்குது, வலிமையான கட்சியாக இருக்குது. திமுக பலகீனப்படுத்துவதற்கு எம்ஜிஆரை காங்கிரஸே உருவாக்குச்சு. பிறகு அது காங்கிரஸுடைய ஆட்சிக்கு வராமல் போனதுக்கு தமிழக அரசியல் முடிவுற்றது, அது ஒரு காரணம். அந்த மாதிரி இது அமைஞ்சிராதா?
அது கிடையாதுங்க. எம்ஜிஆரை வந்து காங்கிரஸ் எங்கே உருவாக்குச்சு?
இல்லை, வெளியில் ஒரு காசிப் பேசுவாங்க, நான் அதை வச்சு கேட்குறேன்.
இவங்க அப்போ சொன்னாங்க ஒரு ஒட்டு காங்கிரஸ்ன்னு. எம்ஜிஆரை வந்து கலைஞர் சொன்னார் ஒட்டு காங்கிரஸ்ன்னு.
ம் ம்
கலைஞரை எம்ஜிஆரை நீக்கினது காங்கிரஸாக நீக்கிச்சு? கலைஞர் தானே நீக்கினார், காங்கிரஸ் நீக்கலையே.
ம் இல்லை, அது மாதிரி அது பிறகு பாஜகவுக்கே இங்கே பிறகு சவாலாக வந்துடாதா?
எது பாஜக?
விஜய் வளர்த்து விடுறாங்கன்னா அப்படி ஒரு
இது பிந்திரன்வாலையை இந்திரா காந்தி வளர்த்து விட்டாங்க. அதே பிந்திரன்வாலையை பொற்கோயில் நடவடிக்கையில் கொன்னாங்க.
ம்
அதே சீக்கியர்கள் இந்திரா காந்தியை கொன்னாங்க. நடந்துச்சா இல்லையா?
ம்
ஆப்கானிஸ்தானத்தில் எல்லாத்தையும் வளர்த்து விட்டது அமெரிக்கா. ஒரு கட்டத்தில் அமெரிக்காவே ஆப்கானிஸ்தானை அடித்து நொறுக்கிச்சு.
ம்
இது ஜியோ பாலிட்டிக்ஸில் நடக்கக்கூடிய எல்லாமே. ஒருத்தனை வளர்த்து விட்டால் தான் இன்னொருத்தனை ஒழிக்க முடியும். இன்னொருத்தனை ஒழிக்கிறதுக்கு இன்னொருத்தனை வளர்க்கணும்.
ம்
தன்னால் வளர முடியல அப்படின்னா இன்னொருத்தனை வளர்த்து விடணும், அவ்வளோதான். அதுதான் தன்னால் வளர முடியல.
ம்
அண்ணாமலையை வச்சு வளர்த்து பார்த்தாங்க. அண்ணாமலை கட்சியை வளர்க்கிறப்பெல்லாம் தன்னை வளர்த்துக்கிட்டாரு.
ம்
தன்னை ஊழலில் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு பதவியை பயன்படுத்திக்கிட்டாரு.
ம்
அதனால் அண்ணாமலையை வச்சு இனிமேல் செல்ஃப் எடுக்காதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
எடப்பாடியை வச்சும், எடப்பாடி யாரையுமே சேர்க்க மாட்டேன்றாரு. அதனால் எடப்பாடியை வச்சும் ஓட்டு வாங்க முடியாத நிலைமைக்கு இருக்குது. அப்போ ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிச்சோம்னு சொன்னோம்னா நம்ப மாட்டான், மக்கள் நம்ப மாட்டான்.
ம் இல்லை, நீங்கள் சொல்கிற
இவிஎம் வச்சா மேனிப்புலேட் பண்ணால் நம்ப மாட்டான்.
ம்
அப்போ விஜய் கொண்டு வந்தால் 60% இருக்கின்ற பிம்பத்தை ஊடகங்கள் மூலமாகவும் சர்வே மூலமாகவும் வலதுசாரி ஆட்கள் மூலமாகவும் பிட் கட்ட வச்சு 60% ஓட்டு 60% ஓட்டுன்னு சொல்லி மக்கள் மத்தியில் பரப்பி அப்போ வந்து இவிஎம் மேனிப்புலேட் பண்ணால் கரெக்டாக ஜெயிச்சிடலாம் அப்படின்றதான் திட்டம்.
ம் ம்
அப்படி இல்லையா, அது முடியலையா, விஜய் தனியாக்கு, விஜய் மேலே பிஜேபி பாயிற மாதிரி நான் வேலையை கிரியேட் பண்ணு, விஜய் தனியாக்கு, முடிஞ்ச அளவுக்கு AIADMK டிஎம்கேனுடைய ஓட்டு வாங்கிய விஜய் பக்கம் திருப்பு, AIADMK ஓட்டு வாங்கிய திருப்பியாச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஜெயிச்சிருவோம்.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ காங்கிரஸ்க்கு தெரியாமல் இருக்க போகிறது இல்லை. இப்போ காங்கிரஸ் கட்சி விஜயை வச்சு தானே அவங்க ஒரு சில காயின்லாம் மூவ் பண்ணுறாங்க.
காங்கிரஸ் கட்சி எங்கே மூவ் பண்ணுச்சு? மாணிக் தாக்கூர்ன்ற ஒரு எம்பி,
இல்லை, இன்னைக்கு தமிழக காங்கிரஸுடைய பொறுப்பாளர் சொல்லியிருக்கிறாரு.
அதை எந்த பொறுப்பாளர்? சுடங்கரா?
சொல்லியிருக்காரு.
சுடங்கர் என்ன சொன்னார்?
தேர்தலை எப்போ திமுக கூட்டணியா அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் பிறகு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
பின்னால் அறிவிப்புன்னு சொல்லியிருக்காரா?
ஆமாம், கூட்டணி யாரோடுங்கிறத பின்னால் அறிவிப்புன்னு சொல்லியிருக்காரு.
இருக்கலாம். அப்போ அவங்க தனியாக கூட நிற்கலாம்ல. தனியாக நின்று ஒரு 50 சீட்டு ஜெயிக்கலாம்ல. திமுக போனால் 18 சீட்டு தான் கிடைக்குது. அதுக்கு பேசாமல் தனியாக நின்னோம்னா ஒரு 50 சீட்டு ஜெயிச்சிடும்.
இல்லை, ஜனநாயகம் பட விவகாரத்தில் குரல் எழுப்புனதே காங்கிரஸ் மட்டும்தான்.
ம் ம்
நீங்கள் சொல்கிற அரசியல் இப்போ அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா?
இருக்கலாம். பிஜேபி பக்கம் போயிடுவான், விஜய் போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு குறுக்கு சால் ஓட்டலாம். விஜய் எப்படியா பிடிச்சி இழுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு குறுக்கு சால் ஓட்டலாம்.
ம்
குறுக்கு சால் ஓட்டி இது ஒரு அரசியலாக கூட இருக்கலாம்.
ம்
விஜய் கூட சேர்ந்துட்டா நம்ம ஆட்சியே பிடிச்சிடலாம். விஜய் ஒரு 150 சீட்டு, நம்ம ஒரு 100 சீட்டு ஜெயிச்சிட்டோம்னா 234 சீட்டு ஜெயிச்சாச்சு அப்படின்னா ஆட்சியவே பிடிச்சிடலான்ற ஒரு சொடங்கருக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கலாம் அவருக்கு.
ம்
அவர் யார், ஒரு மாணிக் தாக்கூர் ஒரு எம்பி, இந்த மாதிரி அது பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த மாதிரி ஆளுகளுக்கு நம்பிக்கை வந்திருக்கலாம்.
ம் ம்
அதனால் வந்து அவங்க வந்து தனியாக நிற்கலான்ற ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்
ஆனால் இப்போ தான் வந்து மீட்டிங் போட்டு மல்லிகார்ஜுன கார்கேவும் ராகுல் காந்தியும் யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதாக கேள்விப்பட்டேன் நான்.
ம்.
இதுக்கு இடையில இவங்க இன்னொரு அப்படி பேசியிருக்காங்கன்னு இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க.
காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள் ஒரு பிளவு ஏற்படுது அப்படின்னா அது திமுக என்ன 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 வகையான பாதிப்பு?
ஒன்றும் பாதிக்காது, ஒன்றும் பாதிக்காது. அங்கே கமல் ஆல்ரெடி கமல் உள்ளே வந்துடுறாரு. கமல் வந்தால் காங்கிரஸுடைய ஓட்டு சதவீதத்தை அவர் ஈக்குவல் பண்ணிடுறாரு. இன்னும் 2 பேரை உள்ளது இழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம், thank you.